அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பழைய நடிகை ரதி இருக்காங்கல்ல, அவங்க தமிழில் நடித்த திரைப்படங்களை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான niram maratha pookal, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான புதிய வார்ப்புகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான ullasa paravaigal, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த anbuku naan adimai, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான muratu kaalai, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளியான kazhugu.
இந்த லிஸ்ட்டில் ஏதாவது படங்கள் மிஸ் ஆயிருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.